அவருடைய பாதத்திலே நான் போய் என் உள்ளத்தில் இருக்கிற பாரங்கள் எல்லாம் சொல்லுவேன். அப்படி வந்தவங்க எல்லாம் கரங்களை உயர்த்துங்க. ஆமென். நம்ம பாரங்கள் எல்லாம் நாம் இறக்கி வைக்க முடியாதான் வந்திருக்கிறோம். எங்கே? அவருடைய பாதத்திலே. உண்மையாகவே அவருடைய வார்த்தையினால் நீங்கள் மகிழப் போகிறீர்கள். உங்களுடைய பாரங்கள் எல்லாம் அவருடைய பாதத்திலே நீங்கள் வைத்து அவரிடத்திலே சொல்லுங்கள். உங்களுடைய பாரங்களை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய பாரங்கள் எல்லாம் அவர் சுமக்கிறபடியினால், உங்களுடைய கவலைகள் எல்லாம் அவர் சுமக்கிறபடியினால், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்களுடைய பாரங்கள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. செல்வேன்
இயேசுவின் பாதம் சொல்வேன், என் உள்ளத்தின் பாரம் சொல்வேன். இயேசுவின் பாதம் சொல்வேன், என் உள்ளத்தின் பாரம் மகிழுவேன், மகிழுவேன், மகிழுவேன். அவர் வார்த்தை என்றும் மகிழுவேன், மகிழுவேன், மகிழுவேன். அவர் வார்த்தை என்றும்
செல்வேன் இயேசுவின் பாதம்
இயேசுவின் பாதம் சொல்வேன், என் உள்ளத்தின் பாரம் சொல்வேன்.
ஆமென்.
இயேசுவின் பாதம் சொல்வேன், என் உள்ளத்தின் பாரம் மகிழுவேன், மகிழுவேன், மகிழுவேன். அவர் வார்த்தை என்றும் மகிழுவேன், மகிழுவேன், மகிழுவேன். அவர் வார்த்தை என்றும்
மகிழ்வேன், மகிழ்வேன், மகிழ்வேன்.
மகிழுவேன், மகிழுவேன். வார்த்தை என்றும் மகிழுவேன், மகிழுவேன், மகிழுவேன். அவர் வார்த்தை என்றும்.
ஆண்டவர் என்னை தள்ளிவிட மாட்டார், என்னுடைய இருதயத்தை அறிந்து எனக்கு உதவி செய்வார் என்ற எதிர்பார்க்குதலோடு இந்த ஸ்தோத்திர ஜெபத்திற்கு வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய பாரங்களை முற்றிலுமாக அவர் அகற்றி உனக்கு இளைப்பாறுதல் தந்து, உன் கேள்விக்கு பதில் தந்து, உன்னுடைய பிரச்சனைக்கு பரிகாரம் தந்து இந்த இடத்திலிருந்து சந்தோஷத்தோடு கர்த்தர் உன்னை அனுப்ப போகிறார். விசுவாசிக்கிறவர்கள் திரும்பவும் அதை பாடுவோம். செல்வேன் இயேசுவின் பாதம், சொல்வேன் என் உள்ளத்தின் பாரம். எந்த மனிதருக்கும் நீ சொல்ல வேண்டாம், இயேசுவுக்கு நீ சொல்லு. இயேசுவை துதித்து மகிமைப்படுத்து. உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் அங்கேயே பரிகாரத்தை நீ காண்பாய். நீ பல வேளைகளிலே மனிதரிடத்தில் சொன்னபடியினால் உன்னுடைய பிரச்சனைகள் அதிகமானதே ஒழிய உன் பிரச்சனையில் தீர்வு உண்டாகவில்லை. இந்த காலை வேளையிலே, இந்த நாலாம் ஜாமத்திலே கர்த்தர் உன் பிரச்சனையை பரிகரிக்கும்படியாக, உன் இருதயத்திற்கு இளைப்பாறுதல் தரும்படியாக, விசுவாசிக்கிறவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக நம்முடைய மத்தியிலே கர்த்தர் வந்திருக்கிறார். செல்வேன் இயேசுவின் பாதம், சொல்வேன் உள்ளத்தின் பாரம். எல்லாரும் பாடுவோம். செல்வேன்.
இயேசுவின் பாதம் சொல்வேன், என் உள்ளத்தின் பாரம் சொல்வேன்.
எல்லாரும் கைத்தட்டி, எல்லாரும் கைத்தட்டி.
இயேசுவின் பாதம் சொல்வேன், என் உள்ளத்தின் பாரம் மகிழுவேன், மகிழுவேன், மகிழுவேன். அவர் வார்த்தையிலே.